வேற எதுவும் செய்யாத, அப்படியே போ.
இதுதான் கோயில். இது அம்மா வீடு பாருங்க. எல்லாம் பரபரப்பா இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாகம் வளர்ப்பாங்க. அதுக்காக வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வாழை மரத்தை எல்லாம் கட்டியாச்சு. திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கோ. ஏங்கோ அங்க தூரத்துல என் தங்கச்சி வரோம். ரொம்ப பரபரப்பெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாமிக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக முசிறி ஆத்துக்கு போவாங்க. ஸோ அதனால ரொம்ப பரபரப்பாக வேலை நடந்து கொண்டிருக்கிறது. காலையில எல்லாம் சுறுசுறுப்பாக வேலை. இதுதான் கிராமத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படிதான் இருக்கும். ரொம்ப ஹாப்பியா எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்க. நாளைக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் செம்மையா இருக்கும். வாங்க நீங்களும் கலந்துக்கலாம். ஓகே, மைக்லாம் ஆன் பண்ணிட்டாங்க அப்படின்னா வீடியோ எடுக்க முடியாது. பாட்டு இப்போ கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதனால வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வேகமா எடுத்துட்டு இருக்கிறேன். ரொம்ப பேசவும் இல்லை, ஏன்னா இங்க எல்லாருமே பாக்குறாங்க. அதனால வந்து அவங்க செய்யற ஒர்க்கை மட்டும் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். <laughs> நான் எடுக்கல. எல்லாரும் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு 49 நாளா? இன்னும் ஒரு 49 நாளைக்கு இந்த கோயில் வந்து ஜே ஜே ஜேன்னு சூப்பராக அவ்வளோ அழகா இருக்கும். டெய்லி பூஜை நடக்கும். நாளைக்கு தண்ணி ஊத்துனதுக்கு அடுத்த நாள், நாளைக்கு தண்ணி ஊத்துறது, அடுத்த நாள் மாவிளக்கு, அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதான் தண்ணி ஊத்துற நைட்டே மாவிளக்கு, சரி மாவிளக்கு, அதுக்கு அடுத்த நாள் வந்து பூஜை ஸ்டார்ட்.
தண்ணி ஊற்ற நைட்டு மாவுது.
இது டெய்லியும் அன்னதானமா கொடுத்து வச்சவங்க நீங்களாம் டெய்லி சாப்பிடுவீங்க, நாங்க சாப்பிட முடியுமா?
நானும் 9 மணிக்கு வர இடம் சட்டி எடுத்துட்டு இருக்காங்க.
Super super super. இதான் இப்ப நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவேன். மைக்லாம் ஆன் பண்ணிட்டாங்க அப்படின்னா வீடியோ எடுக்க முடியாது. பாட்டு இப்போ கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அதனால வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு வேகமாக எடுத்துட்டு இருக்கிறேன். ரொம்ப பேசவும் இல்லை, ஏன்னா இங்க எல்லாருமே பார்க்குறாங்க. அதனால வந்து அவங்க செய்யற ஒர்க்கை மட்டும் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். <laughs> நான் எடுக்கல. எல்லாரும் பரபரப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு 49 நாளா? இன்னும் ஒரு 49 நாளைக்கு இந்த கோயில் வந்து ஜே ஜே ஜேன்னு சூப்பராக அவ்வளோ அழகா இருக்கும். டெய்லி பூஜை நடக்கும். நாளைக்கு தண்ணி ஊத்துனதுக்கு அடுத்த நாள், நாளைக்கு தண்ணி ஊத்துறது, அடுத்த நாள் மாவிளக்கு, அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதான் தண்ணி ஊத்துற நைட்டே மாவிளக்கு, சரி மாவிளக்கு, அதுக்கு அடுத்த நாள் வந்து பூஜை ஸ்டார்ட்.
தண்ணி ஊற்ற நைட்டு மாவுது.
இது டெய்லியும் அன்னதானமா கொடுத்து வச்சவங்க நீங்களாம் டெய்லி சாப்பிடுவீங்க, நாங்க சாப்பிட முடியுமா?
நானும் 9 மணிக்கு வர இடம் சட்டி எடுத்துட்டு இருக்காங்க.
Super super super. இதான் இப்ப நான் ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவேன்.
காப்பு.